வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 5 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த 5 டிராக்டருமே பார்த்தீங்கன்னா தென்காசியில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 475 DI Bhoomiputra series டிராக்டருங்க. 2010 model, 42 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6000 மணி நேரம் ஓடி இருக்குது. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃப்ளாட்டுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. ரீடயருங்க. சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, ஹூக் பெட் எல்லாமே இருக்குதுங்க. TN 74 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 575 DI Bhoomiputra சீரீஸுங்க. 2016 மாடல், 45 HP வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ளாட்டுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. 80% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 475 DI Bhoomiputra series டிராக்டருங்க. 2005 model, 42 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 50% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, புது டயர் போட்டிருக்காங்க. சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குங்க. TN 25 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 475 DI Sarpanch சீரீஸுங்க. 2002 மாடல், 42 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 15% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குது. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 575 DIங்க. 1993 மாடல், 45 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயருங்க. ஒரு 15% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குங்க.
TN 72 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா தென்காசியில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது tractor தேடிக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.